Vijay டிவியில் ஒளிபரப்பாகும் dhanam சீரியலில் கணவனை விபத்தில் இழக்கும் dhanam தனது புகுந்த வீட்டிற்காக ஆட்டோ ஓட்டி குடும்பத்தை கரை சேர்க்கும் ஒரு பெண்ணின் போராட்டத்தை பற்றியது. கணவர் குடும்பத்திற்காக நிறைவேற்ற நினைத்த ஆசைகளை அவர் இறந்த பிறகும் dhanam நிறைவேற்ற முயற்சி செய்கிறார். இந்த சீரியலில் சன் டிவி எதிர்நீச்சல் serial சத்யா தேவராஜன் தனமாகவும், சன் டிவி வானத்தை போல தொடரில் சின்ராசுவாக நடித்த ஸ்ரீகுமார் கதாநாயகனாகவும் நடித்துள்ளார். இந்த சீரியலில் dhanam கட்டிட தொழிலாளியாகவும் வேலை பார்க்கிறார். சீரியலுக்காக நிஜமாகவே கட்டிட தொழிலாளியாக மாறியிருக்கிறார். செங்கல் சுமக்கும் வீடியோவை சத்யா தேவராஜன் வெளியிட்டு, காட்சியை நிஜமாக காட்டுவது அவ்வளவு சுலபமல்ல. அந்த ஒரு நம்ப வைக்கும் ஷாட்டுக்கு பின்னால் நிறைய கஷ்டங்கள் இருக்கு. சேறு, செங்கற்கள், வியர்வை மற்றும் கொஞ்சம் பைத்தியக்காரத்தனமும். ஏனென்றால் திரையில் சில வினாடி காட்சிகளுக்காக எங்கள் 100% உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கிறது என்று பதிவிட்டிருக்கிறார். வீடியோவை பார்த்த ரசிகர்கள் கிரேட் என்றும் கஷ்டப்பட்டு நடிக்கிறீர்களே என்று வருத்தப்பட்டும் கமெண்ட் செய்திருக்கிறார்கள்.